வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ இட்லி பொடி பண்ண போகிறேன். பேரனுக்கு காலைல தோசை சுட்டு கொடுப்பேன். அவன் தோசையில் பொடி இருந்தால் தான் சாப்பிடுவான். இப்போ கடலைப்பருப்பு போடாமல் அவனுக்கு நான் பொடி பண்ண போகிறேன். அது பொடி எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து 250 கிராம் கருப்பு உளுந்து வச்சுருக்கிறேன், 200 கிராம் எள்ளு வச்சுருக்கிறேன், 100 கிராம் கொள்ளு வச்சுருக்கிறேன். இது மூணையும் எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வாணலியில் போட்டு வறுத்துருங்க. அதுக்கப்புறம் அதில் என்ன நான் போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வடை சட்டி காய வச்சுட்டேன், வாங்க போகலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. 250 கிராம் கருப்பு உளுந்து போட்டு அதை நல்லா கை விடாமல் நல்லா வறுத்துக்கிறலாம். கருகாமல் வறுக்கணும், அப்போ தான் அது ருசி கொடுக்கும். கொஞ்சம் கருகிடுச்சுன்னா கூட அதோடைய ருசி போயிடும். ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு பொடியும் கூட இது. வெறும் சாதத்தில் போட்டு கூட நீங்கள் தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். நெய் ஊற்றி நெய்யை நல்லா உருக்கிட்டு ஊற்றுங்க. அப்படியே எடுத்து கட்டியாக இருக்கிற நெய்யை ஊற்றாதீங்க. நெய்யை நல்லா சூடு பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு இந்த பொடியை போட்டு ஊற்றுனீங்கன்னா குழந்தைங்க அற்புதமாக சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க நாக்குக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் அந்த பொடி. பாருங்கள், உளுந்தோட வாசனை வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வறுபடும் போது உளுந்தோட வாசனை உங்களுக்கு கம கமன்னு வரும். அப்போ இறக்கிடுங்க. அதுக்கு மேலே வறுத்திங்கன்னா உங்களுக்கு கறி போயிடும். இப்போ எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா கொள்ளு போட்டுக்கலாம். இப்போ எள்ளு நல்லா வறுத்துக்கலாம். எள்ளும் அதே மாதிரி எள்ளு நல்லா வறுபட்டோன்னா நல்ல ஒரு மணம் வரும். பார்த்தீங்கன்னா வெடிக்குது பாருங்கள், வெடிக்கிற சத்தம் கேட்குது பாருங்கள். நல்லா எள்ளோட அந்த வாசனை நல்லா வருது பாருங்கள். எள்ளோட வாசனையும் வருது, நல்லா வந்து வெடிக்குது. நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வறுபட்டுக்கணும், எதுவும் கருகக்கூடாது. பக்கத்துலேயே இருந்து வருங்க. நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த எள்ளோட வாசனையும் நல்லா வருது. இதுவும் எடுத்துக்கலாம். இப்போ எள்ளை கொட்டிக்கலாம். எள்ளும் அப்படியே வறுத்துக்கலாம். எள்ளு சீக்கிரம் வறுத்துடலாம், சீக்கிரம் பொரிஞ்சிடும் எள்ளு. எடுத்துடலாம், இல்லாட்டி எல்லா எள்ளும் தெரிச்சு வெளியே ஓடிடும். எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வச்சுருக்கேன். நமக்கு தேவையான கருவேப்பிலை ஒரு 10 வரமிளகா வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய கட்டி பூண்டு பல் தோலை எடுக்காமல் அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது கூடவே பெருங்காயம் ஒரு 2 கட்டி போட்டுக்கலாம். பாருங்கள் பாட்டி, ஒரு 2 கட்டி சின்ன சின்ன கட்டி 2 கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றக்கூடாது, எண்ணெயே படக்கூடாது. வானொலியில் எல்லாமே சுக்காவாக தான் வறுக்கணும். வெறும் வானொலியில் தான் வறுக்கணும். வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை தழை, பெருங்காயம் எல்லாமே வெறும் வானொலியில் தான் வறுக்கணும். இந்த வரமிளகா பாருங்கள் அப்படியே வறுபட்டு. அப்போ தான் எள்ளு போட்டிருக்கோம் இல்லையா, எள்ளில் எண்ணெய் வரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுபட்டுருச்சு. வெள்ளை பூண்டும் வறுபட்டுருச்சு, பெருங்காயமும் வறுபட்டுருச்சு. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இது நல்லா ஆறின உடனே பாட்டி அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறட்டும். அப்படியே அரைச்சிங்கன்னா மிக்சி சூடாயிரும். அதனால் நல்லா ஆற வச்சிருங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போது பாட்டி இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். ஃபுல்லாக நல்லாவே ஆறிடுச்சு. நல்லா ஆறினப்போ தான் அரைக்கணும். இதில் உப்பு போடல பாட்டி, இன்னும் உப்பு போட்டுக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன் பாட்டி. நல்லா அந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் மாவு மாதிரி அரைக்கக்கூடாது. 90% அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் கொர கொரன்னு இருக்கக்கூடாது, ரொம்பவும் மாவு மாதிரியும் இருக்கக்கூடாது. நம்ம தொட்டு இட்லியில் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஓகேவா? அருமையான ஒரு இட்லி பொடி அரைச்சி காமிச்சிருக்கிறேன் பாட்டி. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இட்லி பொடி. நல்லா வாசனை கம கமன்னு இருக்கும். சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வெல்லம் சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா கொஞ்சம் இனிப்பு சுவை வேணும்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கூட போட்டு அரைச்சிக்கிறலாம். புளி, நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா தூக்கலாக இருக்கும். என் பேரனுக்கு அதெல்லாம் பிடிக்காது, அதனால் நான் போடலை. அதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த இட்லி பொடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பாட்டி உங்களை சந்திக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.